ஹாய் மக்களே, இன்றைக்கி பீட்ரூட்டு கடலைப்பருப்பு வச்சு பொரியல் தாங்க வைக்க போகிறோம். பீட்ரூட் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், கறிவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்பெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் கரம் மசாலா பொடி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இது வேண்டாம், கடுகு போட்டு தாளிச்சிக்கலாங்க. 2 காஞ்ச மிளகாய், குழம்பு மசாலா பொடி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் அளவு. உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடானது எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த பீட்ரூட் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பீட்ரூட் நல்லா வேகட்டுங்க. பீட்ரூட் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ பீட்ரூட்டு கடலைப்பருப்பு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.